வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 6th ஸ்டாண்டர்டோட செகண்ட் டைமில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பயிற்சி கணக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த பயிற்சி கணக்கோட பாடம் வந்து ஏற்கனவே நேற்று வீடியோவில் கொடுத்துருந்தேன். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பகா எண்கள் பகு எண்கள் பார்த்தோம். Prime numbers non prime numbers பார்த்துட்டு டிவிசிபிலிட்டி ரூல் பார்த்தோம், காரணிப்படுத்துதல் வகுத்தல் முறையில் பார்த்தோம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்துருப்போம். அதுக்கான பயிற்சி கணக்குகள் இன்னைக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, 11 மற்றும் 60 ஆகிய எண்களுக்கு இடையே உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை. ஏற்கனவே 100 வரைக்கும் உள்ள பகா எண்களின் எண்ணிக்கை 25 அப்படின்னு பார்த்தோம் இல்லையா அந்த டேபிளர் காலத்தில். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க, 11க்கு அப்புறம் 60க்குள்ளே இருக்கக்கூடிய பகா எண்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் 12 இருக்கு. வேணும்னா நீங்கள் எண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து 29 மற்றும் டேஸ் ஆகிய எண்கள் இரட்டை பகா எண்கள். இரட்டை பகா எண்கள்னா அடுத்தடுத்து வரக்கூடிய பிரைம் நம்பர்ஸ்க்கான டிஃப்ரென்ஸ் வந்து 2 இருக்கணும். அப்போ 29னா அடுத்து வரக்கூடியது 31. அதுதான் வந்து இது ரெண்டும் தான் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா 2 வரும். அப்போ அதுதான் இரட்டை பகா எண்கள். அடுத்து 3753 எண்ணானது 9ஆல் வகுப்படும். ஆகையால் அவ்வெண் டேஸால் வகுப்படும். 9ஆல் வகுப்படும்னா கண்டிப்பாக அந்த எண் 3ஆலையும் வகுப்படும். ஓகேவா? ஸோ ஏன்னா மூணா 9. ஓகே, அப்போ அப்படிங்கிறப்போ 9ஆல் வகுப்படுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பர் வந்து 3ஆல் வகுப்படும். அடுத்து மிகச்சிறிய 4 இலக்க எண்ணின் மாறுபட்ட பகா காரணிகளின் எண்ணிக்கை. பகா காரணிகள்னு கேட்டிருக்காங்க. பகா காரணிகள்னா பிரைம் நம்பர்ஸ். பிரைம் நம்பர் வந்து ஃபேக்டர்ஸாக வரக்கூடிய எத்தனை ஃபேக்டர்ஸ் இருக்கு அப்படின்னு. ஃபர்ஸ்ட் 4 இலக்க எண்ணில் மிகச்சிறியது எதுன்னு பார்த்தீங்கன்னா 1000. இதுதான் 4 இலக்க எண். இதில் மிகச்சிறியது இதுதான். இப்போ இதுக்கு காரணிப்படுத்துதல் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம்னா 2 போட்டோம்னா 500 வரும். அகைன் 2 போட்டீங்க அப்படின்னா வந்து 2 4 250 வரும். அகெயின் 2 போட முடியுமா, இல்லாட்டி 5 போடலாம். 5 25 50. அகெயின் 5 போட்டோம் அப்படின்னா 10. அடுத்து 2 போட்டோம்னா 5. ஓகேவா? ஸோ அப்போ 2 × 2 × 2, அதே மாதிரி 5 × 5 × 5 இதுதான் வருது. ஓகே, இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா மாறுபட்ட பகா காரணிகள். மாறுபட்டனா ரிப்பீட்டடாக வராமல் இப்போ 3 2 இருந்துச்சுன்னா ஒரு 2 எடுத்துக்கலாம். அதே மாதிரி 3 5 இருந்துச்சுன்னா ஒரு 5 எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே என்னது, பிரைம் நம்பர்ஸ். அப்போ இதில் இருக்கக்கூடிய மாறுபட்ட பகா காரணிகளோட எண்ணிக்கை ரெண்டே ரெண்டு தான். ஸோ அப்போ 2 5 மட்டும்தான். அப்போ கவுண்ட்டுங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும், ரெண்டே ரெண்டு அப்படின்னு சொல்லி எழுதணும். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து 2. அடுத்து 30 என்ற எண்ணின் மாறுபட்ட பகா காரணிகளின் கூடுதல் கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் 30க்கு காரணி எழுதுங்க. ஸோ 2 டைம்ஸ் போட்டோம்னா 15, மூவஞ்சா 15. இதில் வந்து மாறுபட்ட பகா காரணிகள் எது, 2 3 5, மூணுமே வந்து பகா காரணிகள். அதே இது வேற வேற இருக்கு. இப்போ இதோட கூடுதலுங்கிறப்ப ஆட் பண்ணணும். 5 3 8, 8 2 10. ஸோ ஆன்சர் இதுக்கு 10.
ஓகே, ஸோ இதுக்கு ஆன்சர் 10, இதுக்கு 2. அடுத்து சரியா தவறா, எந்த எண்ணிக்கையிலான ஒற்றை எண்களை கூட்டினாலும் ஒரு இரட்டை எண் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது, தவறு. ஏன்னா ஒற்றை எண் பிளஸ் ஒற்றை எண், ரெண்டு ஒற்றை எண்ணை கூட்டும் போது மட்டும்தான் இரட்டை எண் கிடைக்கும். 1 + 3 அப்படின்னா 4 கிடைக்கும். இது 1 + 3 + 2 5ன்னு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், 4 + 5 வந்து 9, அது வந்து ஒற்றை எண்ணுக்கு போயிடும். ஸோ அப்போ எந்த எண்ணிக்கையிலான ஒற்றை எண்ணை கூட்டினாலும் இரட்டை எண் கிடைக்காது. இரண்டு ஒற்றை எண்களை கூட்டினா மட்டும்தான் இரட்டை எண் கிடைக்கும். ஸோ அப்போ இது தவறு. ஒவ்வொரு இயல் எண்ணும் பகா எண்ணாவோ அல்லது பகு எண்ணாவோ இருக்கும்னு கேட்டு சொல்லியிருக்காங்க, தவறு. ஏன்னா என்னன்னா ஒன்றை விட அதிகமாக இருக்கக்கூடிய முழு எண்கள் தான் வந்து பகா எண்களாவோ அல்லது பகு எண்களாவோ இருக்கும், ஒன்றை விட அதிகமான. ஓகே, ஸோ அப்போ இது வராது. ஒரு எண்ணானது 6ஆல் வகுப்படும் எனில் அது 3ஆல் வகுப்படும். எஸ், 6ங்கிறது 2 × 3, அப்போ கண்டிப்பாக 2ஆலே வகுப்படணும், 3ஆலே வகுப்படணும், கரெக்டு தான். 16254 என்ற எண்ணானது 2, 3, 6, 9 ஆகிய எண்களால் வகுப்படும் கேட்டிங்கன்னா எஸ் வகுப்படும். 2ஆலே வகுப்படும், 3ஆலே, 2ஆலையும் 3ஆலே வகுப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக 6ஆலே வகுப்படும், 3ஆல் வகுப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பர் 9ஆலையும் வகுப்படும். செக் பண்ணி பாருங்க. ஏன்னா 9ஆல் வகுப்படுனா எல்லாத்தையும் கூட்டி 9ஆல் வகுப்படுதான்னு பார்க்கணும், 3ஆல் வகுப்படுறதுக்கு எல்லாத்தையும் கூட்டி 3ஆல் வகுப்படுதான்னு பார்க்கணும். 2 வந்து கடைசி டிஜிட் இரட்டை எண் இருந்தாலே கண்டிப்பாக அது 2ஆல் வகுப்படும். 6ங்கிறதுக்கு 2ஆல் வகுப்பட்டுச்சு 3ஆல் வகுப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பர் 6ஆலையும் வகுப்படும். அப்போ எல்லா பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. இப்போ இது சரி. 105 என்ற எண்ணின் வெவ்வேறு பகா காரணிகளின் எண்ணிக்கை வந்து 3ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கலாம். 105 போட்டோம் அப்படின்னா 5 போடலாம். ஸோ 2 டைம்ஸ் 21, இதை வந்து முவ்வேல 21. அப்போ மூணுமே வந்து என்னது ப்ரைம் நம்பர்ஸ். அதே மாதிரி வேறு வேறு ப்ரைம் நம்பர்ஸ் டோட்டலாக வந்து 3 நம்பர்ஸ் வந்து கிடைக்குது. அப்போ இதுவும் ட்ரூ. ஓகே, ஸோ இதுக்குரிய ஆன்சர்ஸ் எல்லாமே இது வந்து ஃபால்ஸு, இதுவும் ஃபால்ஸு, ட்ரூ ட்ரூ ட்ரூ. அடுத்து மிகச்சிறிய மற்றும் மிகப்பெரிய ஈரிலக்க பகா எண்கள், 2 இலக்கம் 2 டிஜிட்ல வரக்கூடியதுல எது மிகச்சிறியதுன்னு பார்த்தீங்கன்னா 11, மிகப்பெரியதுன்னு பார்த்தீங்கன்னா 19. இதெல்லாம் பிரைம் நம்பர்ஸ். அடுத்து மிகச்சிறிய மற்றும் மிகப்பெரிய 3 இலக்கத்தோட பகு எண் கேட்டிருக்காங்க. பகு எண் இங்கே பகா எண் கிடையாது. ஸோ நான் பிரைம் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க 3 டிஜிட்டுக்கு. ஸோ மிகச்சிறியதுன்னா 100 சொல்லலாமா, மிகப்பெரியதுன்னா 999. அடுத்து எவையேனும் 3 ஒற்றை இயல் எண்களின் கூடுதலானது ஒரு ஒற்றை எண்ணாகும். இந்த கூற்றை ஒரு எடுத்துக்காட்டுடன் உறுதிப்படுத்த சொல்லியிருக்காங்க. 3 ஒற்றை இயல் எண்கள். ஸோ என்னது நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒற்றை எண்களாக எடுத்துக்கலாம். 3 5, அதுக்கப்புறம் 1 எடுத்துக்கலாமா? ஸோ இதை 8 + 1 9. அப்போ இதுவும் ஒற்றை எண் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் இதே மாதிரி நிறைய சொல்லலாம். 13 என்ற பகா எண்ணின் இலக்கங்களை இடமாற்றினால் கிடைக்கும் மற்றொரு பகா எண் 31. 13 சேஞ்ச் பண்ணால் 31ன்னு கிடைக்குது. இதுவும் பிரைம் நம்பர், இதுவும் பிரைம் நம்பர் மாற்றினதுக்கு அப்புறமும் இதே மாதிரி 100 வரைக்கும் எத்தனை நம்பர்ஸ் வந்து கிடைக்கும்னு கேட்டிருக்காங்க. ஸோ 17 எழுதலாமா? 17 போட்டோம்னா 71 இது வரும். அப்போ ரெண்டுமே பிரைம் நம்பர்ஸில் வருது. அடுத்து வந்து 37 போடலாம், 73 கிடைக்கும். அடுத்து 79 போட்டோம்னா 97. இவ்வளோதான் இருக்குது. இது மட்டும்தான், இந்த 4 ஜோடி மட்டும்தான் திருப்பி போட்டோம்னாலும் அதே பகா எண்கள் கிடைக்கும். ஒவ்வொரு ஒற்றை எண்ணும் பகா எண் என்று உனது நண்பன் கூறுகிறான். அவனது கூற்று தவறு. எல்லா ஒற்றை எண்ணும் பகா எண்ணான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இப்போ 9ங்கிறது ஒற்றை எண் தான், ஆனால் இது வந்து பகா எண் கிடையாது. ஸோ 15ங்கிறது ஒற்றை எண் தான், அதாவது ஆட் நம்பர் தான், பட் இது வந்து பகா எண் கிடையாது. ஸோ அப்போ இது தவறு. பகு எண்கள் ஒவ்வொன்றும் குறைந்தது 3 காரணிகளை பெற்றிருக்கும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஏற்கனவே பார்த்தோம், 2க்கு மேற்பட்ட காரணிகளை பெற்றிருப்பது தான் பகு எண்கள் அப்படிங்கிறதே நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அப்படிங்கிறப்போ நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்பர் 6 எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 1 2 1 வரும், 6 வரும், 2, 3 வரும். ஸோ இதெல்லாமே என்னது? பகு எண்கள். அடுத்து ஒரு நாட்காட்டியிலேருந்து இது தேவையில்லை. அடுத்த 10வது கேள்வி பார்க்கலாம். நான் ஒரு ஈரிலக்க பகாயன், அதாவது 2 டிஜிட்ல இருக்கக்கூடிய பிரைம் நம்பர். எனது இலக்கங்களோட கூடுதல் 2 டிஜிட்டையும் கூட்டினோம்னா 10 வருது. அதே மாதிரி நான் வந்து 57 என்ற எண்ணின் ஒரு காரணி. ஸோ அப்போ அந்த நம்பர் வந்து 57ஓட ஒரு ஃபேக்டர். அப்போ நம்ம என்ன பண்ணிடலாம், 57 காரணிப்படுத்தலாமா? 3 டைம்ஸ் போட்டோம்னா 1 3 3 9 3 27, அவ்வளோதான், 19 கிடச்சிருக்கு. அப்போ 19 3 மட்டும்தான் ஃபேக்டர். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் அந்த நம்பர், கண்டிப்பாக இந்த நம்பராக தான் இருக்கும். ஏன் அப்படின்னா அது ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா 10 கிடைக்குதா? கிடைக்குது. ஸோ அப்போ இதுக்குரிய ஆன்சர் வந்து 19. அடுத்து ஒவ்வொரு எண்ணையும் காரணி முறை மற்றும் வகுத்தல் முறையில் அந்த செடி வரைய சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, அது ஜஸ்ட் இது தேவையில்லை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 143 கணித நூல்களை எல்லா அடுக்கிலும் சம எண்ணிக்கையில் அடுக்கி வைத்தால் ஒவ்வொரு அடுக்கிலும் உள்ள நூல்களின் எண்ணிக்கை மற்றும் அடுக்குகளின் எண்ணிக்கை. ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த 143க்கு ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சிடணும். ஃபேக்டர்ஸ் தான் ஆன்சரே. ஸோ இப்போ இதுக்கு ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 143 வந்து 11வது வாய்ப்பாடில் போடலாமா? ஒரு 11 11, மிச்சம் வந்து 3 11 33, அவ்வளோதான். ஸோ அப்போ இதோட ஃபேக்டர்ஸ் வந்து 11, 13, இது ரெண்டு தான் ஃபேக்டர்ஸ். இதுதான் ஆன்சர். அதாவது எப்படி வரும்னா, 1 11 புத்தகத்தை 13 அடுக்கில் வைக்கலாம், இல்லைன்னா 13 புத்தகத்தை 11 அடுக்கில் அடுக்கி வச்சோம் அப்படின்னா இந்த புத்தகங்களை சம எண்ணிக்கையில் அடுக்கி வைக்க முடியும். ஓகே, ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்டாங்கன்னா ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கணும். அடுத்து கொள்குறி வகை அப்படிங்கிறது பார்க்கலாம். இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் வேறுபாடு, இரு அடுத்தடுத்த ஒற்றை எண்களின் வேறுபாடு எப்பயுமே 2 தான் ஆன்சர். எப்படின்னு பாருங்க. இப்போ 1 3ன்னு எடுத்துக்கிட்டோம்னு வைங்களேன், இதோட டிஃபரன்ஸ் என்ன? 2. அதுதான்.
இரட்டை எண்களில் ஒரே பகா எண் ஞாபகம் வச்சுக்கோங்க. இரட்டை எண் அதாவது என்ன சொல்றது, ஈவன் நம்பர்ஸ்ல வரக்கூடிய ஒரே ஒரு பிரைம் நம்பர் 2 மட்டும்தான். இந்த 2 அடுத்து 3 எல்லாம் மற்றதெல்லாம் ஒற்றை எண்களில் தான் வரும். இது மட்டும்தான் என்ன பண்ணும், இரட்டை எண்களில் வரக்கூடிய ஒரே பகா எண். பின்வரும் எண்களில் எது பகா எண் அல்லன்னு சொல்லிட்டாங்க. பகா எண் அல்லன்னு சொல்லிடலாம் 92, ஏன்னா இது ரெண்டால வகுப்படக்கூடியது, மற்றதெல்லாம் பகா எண்கள் தான். 27 என்ற எண்ணின் காரணிகளின் கூடுதல் கேட்டிருக்காங்க. ஸோ 27ஓட ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிச்சு அதை எல்லாத்தையுமே ஆட் பண்ணணும். ஸோ 27 போட்டோம் அப்படின்னா 3 போடலாமா? 9 3 27, திருப்பி 3 போட்டோம்னா 3 3. ஓகே, ஸோ இதோட காரணிகள் வந்து 3 × 3 × 3. அகைன் என்ன வரும், 1, 27 அதுவும் வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்குது, 3 6 9 10, 10னா 37. ஸோ ஆன்சர் இதுக்கு 37. அடுத்த கொஷின் பார்க்கலாம். அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஒரு எண்ணின் காரணிகள் கொடுத்துட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா காரணிகளில் வந்து 1 2 4 5 8 10 16 20 40 80 வரைக்கும் இருக்கு. ஓகேவா? எனில் அந்த எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. பார்த்தோன்னே சொல்லிடலாம் 80 அப்படின்னு. ஏன் அப்படின்னா இது எப்பயுமே ஒரு எண்ணோட காரணிகளில் 1 80 டிஃபால்ட்டாக வந்துடும். ஓகேவா? 1 அந்த கடைசியில் இருக்கக்கூடிய பெரிய நம்பரும் டிஃபால்ட்டாக வந்துடும், மற்றதெல்லாம் தான் அதோட ஃபேக்டர்ஸாக வரும். ஸோ அப்படிங்கிறப்போ இது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்களேன். 40 × 2 80, 40 × 4 80, 16 × 5 80, அதே மாதிரி 8 × 10 80, எல்லாமே 80 80 பெருக்கணும்னா 80 80 வரணும். வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஆன்சர். 60 என்ற எண்ணை வந்து இந்த மாதிரி காரணிப்படுத்தியிருக்காங்க. இதே போன்ற பகா காரணிப்படுத்துதலை பெற்ற மற்றொரு எண், அதாவது இதே நம்பர்ஸ் வரக்கூடிய ஃபேக்டர்ஸ் இங்கே என்ன இருக்குன்னு பாருங்க. 30க்கு பார்த்தோம் அப்படின்னா 3 10 போடலாம், 2 5 போடலாம். 3 2 5 தான் வருது, அப்போ இது வராது. அதே மாதிரி இதுக்கும் செஞ்சு பாருங்க, வராது, மூணுமே வராது. அதாவது இதே மாதிரியான காரணிப்படுத்துதல் இருக்கும். 2 2 1 3 1 5 இருக்கணும், வராது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. 6354*97 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல வந்து 9ஆல் வகுப்படும் எனில், இது வந்து 9ஆல வகுப்படும் அப்படின்னா, 9ஆல வகுப்படணும் அப்படின்னா ஸ்டாரோட மதிப்பு என்ன? 9ஆல் வகுப்படுறதுக்கு ரூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா நம்பரையும் ஆட் பண்ணி வரக்கூடிய நம்பர் 9ஆல் வகுப்படணும். அப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணோம்னா 34 வரும்னு நினைக்கிறேன். 34 வரும். ப்ளஸ் வந்து அந்த ஸ்டாரோட மதிப்பு. அப்போ 34ஓட எந்த நம்பரை கூட்டினோம்னா 9ஆல் வகுப்படக்கூடிய நம்பர் வரும்னா 2. ஏன்னா அதை கூட்டினோம்னா 36 வரும். அது வந்து 9ஆல் டிவைட் ஆகும். அப்போ ஆன்சர் இதுக்கு 2.
அடுத்து 87846 என்ற எண்ணானது டேஸால் வகுப்படும். பார்த்தோன்னு சொல்லலாம் ரெண்டால் வகுப்படும்னு. அடுத்து இது மூணாலையும் வகுப்படும், 11ஆலையும் வகுப்படும். ஸோ இவை அனைத்தும். ஓகேவா? ஸோ இந்த நம்பருங்கிறது வந்து ரெண்டால் வகுப்படும், மூணால் வகுப்படும், 14ஆல் வகுப்படும், இவை அனைத்தும் அப்படிங்கிறது ஆன்சர். ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி கணக்குகள் ஒன்றாவது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது மீபேவா எல்சிஎம் மற்றும் ஹெச்சிஎஃப். இது வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இதெல்லாம் பேசிக்ஸ், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான. இதுலேருந்து நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.